ஒரு அத்தியாயத்தின் முடிவில் இன்னொரு அத்தியாயத்தின் தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய வேற லெவல்ல புகழ்ந்துட்டு இருக்காங்க. என்னன்றது கன்ஃபார்மா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கடந்த ஒரு 3 டேஸா எல்லாருமே புகழ்ந்த மாதிரி வேற லெவல் ஹாப்பியில இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தளபதி அவர்கள் இந்த அரசியல் வாழ்க்கையில நான் போறேன், படத்துல நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு சேட் நியூஸ் சொல்லி தளபதி 69 அப்படின்றது தான் என்னுடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. இந்த படத்துக்கு அப்புறம் உங்களை பார்க்கவே முடியாதா, உங்களுடைய அந்த ஸ்மெல் எங்களுக்கு வரவே வராதா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்த எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ்னா இதுதான். எஸ், Jasonsanjay இருக்கார்ல, அதாங்க தளபதி விஜயனுடைய பையன் என்ன ஆகுறாரு அப்படின்னா ஹீரோவான்னு கேட்டீங்கன்னா இல்ல, அவரு டைரக்டரா ஸ்ட்ரைட்டாவே வந்து ஒரு சீட்ல புடிச்சிட்டாரு. ஸோ இந்த ஹார்ட் சீட்ல இவர் ஒரு டைரக்டரா புடிச்சிருக்கிற இந்த தருணத்துல யார் இவர் கூட நடிக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராயன் படத்துல கூட நம்ம எல்லாருமே ஒரு பயங்கரமா நோட்டீஸ் பண்ணி வாட்டர் பாக்கெட் அப்படின்ற இந்த சாங்ல செம்ம ஹிட்டான அந்த நபர் தான். ஸோ இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பியா பயங்கர பெருமையா Jasonsanjay பத்தி சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட அவரை மீட் பண்ணி 2 மணி நேரம் 50 நிமிஷம் வரையும் கதையை சொன்னாரு. இவரா இவ்வளோ ஒரு டெடிகேஷனா இருக்காரு, இவ்வளோ நேரம் அந்த கதையை சொல்றாரு, ஒரு ஒரு ஸ்க்ரீன் பிளே ஆகட்டும், ஒரு ஒரு போர்ஷன், ஒரு ஒரு கட்டு இப்படிதான் இருக்கும் சீன், இப்படிதான் இருக்கணும் ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு பிச்சு பிச்சு ஒரு ஒரு விஷயமும் இவ்வளோ டெடிகேஷனா இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அவர் பண்ணியிருக்கிற இந்த மூவிக்காகவே நான் வந்துட்டு நடிக்கிறதுக்காக ஒத்துக்கிட்டேன். சூப்பராக ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காரு, ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மகனை பயங்கரமா பாராட்டி கூச்சிட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். சரி, தளபதி தான் வரல, இனிமே வந்துட்டு அவருடைய பையனுடைய ஆக்டிவிட்டிஸ் யாவது இதில் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு பெருத்த சந்தோஷத்துல இருக்காங்க. முக்கியமா செம்ம பெரிய ஒரு பயங்கரமான பயங்கரமான ஒரு வைல்ட் அனிமலான லைக்கா ப்ரொடக்ஷனே இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்களாம். ஸோ இதுக்கு மேல என்னப்பா வேணும் அப்படின்னு தான் பல பேர் சொன்னாலும் நீங்க வந்துட்டு ஒரு பிம்பத்துல தான் இருக்கீங்க. ஸோ தளபதி வந்து ஒரு பெரிய ஒரு ஆளு, அவருடைய பையன்றதுனால தான் நீங்க ஒரு பெரிய டைரக்டரா தெரியணும்னு ஆசைப்படுறீங்க, பார்க்கலாம் அப்படின்றாங்க. நெகட்டிவ் எவ்வளோ பக்கம் எப்படி வந்தாலும் டேலண்ட் கன்ஃபார்மாக பேச தான் போகுது. ஸோ உங்களுக்கு டேலண்ட் இருக்குது அப்படின்னும் போது ஷுவராக உங்கள் படம் நின்று பேசும். ஸோ சஞ்சய்க்கு எல்லாரும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஸோ Jasonsanjay அவர்கள் எழுதுகிற முதல் படம் பயங்கரமான வெற்றி ஆகணும் அப்படின்னு தளபதியுடைய ரசிகர்கள் சார்பில் எல்லாருமே வாழ்த்திக்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்தை மறக்காம மிஸ் பண்ணாமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.